ஏறத்தாழ 5.5 மில்லியன்கள் ரூபாய் செலவில் வந்து இந்த தொழிலகம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொழிலகம் வேறு இடத்துலேருந்து திணிக்கப்பட்ட ஒன்றல்ல. இது இந்திய மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தால் கேட்டு இந்த மன்னார் மாவட்ட நலன்புரி சங்கத்தினுடைய யூகே அமைப்பினுடைய உதவியாக இருக்கிறது. அந்த வகையில் இது ஒரு சிறப்பான ஏற்பாடு. இந்த தொழிலகத்தை காலை திறந்து வைக்கும் பொழுது உள்ளே இருக்கிற இயந்திரங்களை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருந்தது. என்னென்னு சொன்னால் அது ஒரு முழுமையான பொறித்தொகுதி. கருவாடு காய வைக்கிறதுலேருந்து, வெட்டுறதுலேருந்து, வெற்றிடமாக பேக் பண்ணுறதுலேருந்து அது ஒரு தொடரான பொறித்தொகுதியாக இருக்கிறது. இந்த பொறித்தொகுதியை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து மெயின்டைன் பண்ண வேணும். அதுக்காக நினைக்கிறேன் காலை பத்மநாதன் சார் அவர்களும் இந்த அமைப்பினுடைய தலைவர் அவரிடம் கேட்டிருந்தார், இதில் வந்து சர்வீஸ் அக்ரிமெண்ட் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதான்னு சொல்லி. என்று சொன்னால் ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. சில சமூக மட்ட அமைப்புகளை பார்த்தால் அவர்கள் வந்து என்ன செய்வார்கள்னு சொன்னால் அங்கே பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய சம்பளம் மற்றும் அந்த இதர மின்சார கட்டணங்கள் மற்ற வேறு ஏதும் கட்டணங்கள் இருந்தால் அதை கட்டுவதற்கு போதிய அளவு உழைப்பு வந்துட்டு என்று சொன்னால் அவர்கள் அதோடு நிறுத்திக் கொள்வார்கள். இங்கே எங்களுக்கு அந்த உதவி செய்த அந்த மன்னார் நலம்புரி அமைப்பினுடைய தலைவர் பேசும்பொழுது சொல்லியிருந்தார், நீங்கள் இந்த 5.5 மில்லியன் செலவினத்தை மீள, அதாவது மூலதனத்துக்கு பிரதியீடாக நீங்கள் பெற்று அதை வந்து சேமித்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த காசை வந்து திருப்பி நீங்கள் சேமிப்பாக வைத்திருக்க வேண்டும், வைத்திருந்தால் தான் இதை வந்து அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு போகலாம்னு சொல்லி. அது மிக முக்கியமானது. என்று சொன்னால் அநேகமான அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள் உட்பட நிறைய அமைப்புகளை பார்த்துருக்கிறோம். கையும் கணக்கும் சரி என்ன மாதிரி தான் போகும், அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக மாட்டார்கள். அந்த வகையில் இந்த சங்கம் வந்து மிகவும் ஆர்வமாக இதை வந்து போட்டதிலிருந்து தெரிகிறது, அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போவார்கள்னு சொல்லி. இங்கே வந்த இந்த நிலப்பகுதியை இந்த ஆலயம் வந்து மனமுவந்து இதை கொடுத்துருக்கிறது பெரிய விஷயம். என்று சொன்னால் இந்த பகுதியினுடைய அந்த மூலப்பொருளை அடிப்படையாக வச்சு இந்த இடம் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆலயத்தினுடைய பங்கு தந்தை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அமைச்சில் வந்து தொழில்துறை திணைக்களம் இருக்கிறது, சமூக சேவைகள் திணைக்களம் இருக்கிறது. அவர்களும் பயிற்சிகளை வழங்குகிறவர்கள், மற்றது இப்படியான தொழிலகங்களுக்கு தங்களாலான இயந்திர உதவிகளை வழங்குகிறவர்கள். அப்ப அந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிக தேவைகள் இருப்பின் அவற்றை வந்து முன்மொழியலாம். அதே நேரத்தில் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும், பத்மநாதன் சார் அவர்கள் தான் காலையிலையும் கேட்டிருந்தவர், இதுக்கு வந்து SLS முத்திரை, அதாவது சான்றிதழ் எடுக்க முடியுமான்னு சொல்லி. அண்மையில் நாங்கள் SLSI Sri Lanka standard institution, இலங்கை நியமங்கள் நிறுவனத்தினுடைய டைரக்டர் ஜெனரலோட பணிப்பாளர் நாயகத்தோட ஒரு கூட்டத்தில் பிரதம செயலாளர் அவர்களுடைய கலந்துத்திருந்த நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இல்லாட்டி வடமாகாணத்தில் ஒரு கிளை ஒன்றை நிறுவுவது சம்பந்தமாக அவர்கள் அந்த ஆரம்பகட்ட கலந்துரையாடலில் வந்து அவர்கள் தங்களுடைய சாதகமான பதிலைத்தான் சொல்லியிருந்தவர்கள். முதற்கட்டமாக ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கு ஒன்றை வைப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து இங்கே இருக்க நிலவரங்களை ஆராய்ஞ்சி தேவைப்பாடுகளை அடிப்படையாக வச்சு ஒன்று பல்கலைக்கழகத்தோடையோ இல்லாட்டி எங்களுடைய வடக்கு மாகாண சபையோடையோ இணைந்து இந்த SLSI சான்றிதழ் கொடுக்கிற நிறுவனத்தை நிறுவுவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அது ஒரு நல்ல விஷயம் என்று சொன்னால் இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் SLS சான்றிதழ் முக்கியம். அந்த வகையில் இந்த தொழிலகம் வந்து அந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும். அதுக்காக வடக்கு மாகாண சபையினுடைய சமூக சேவைகள் அமைச்சு என்ற ரீதியில் வந்து நாங்கள் நிச்சயமாக அதுக்குரிய ஒத்துழைப்புகளை வழங்குவோம். ஆரம்பத்தில் மன்னார் மாவட்ட நலன்புரி அமைப்பு எங்களை தொடர்பு கொண்ட பொழுது நாங்கள் எங்களுடைய பச்சை கொடியை காட்டியிருந்த நாங்கள். இருந்தாலும் போன ஜனவரியில் வந்த அந்த ஒரு சுற்றுருவ அறிவுறுத்தல் காரணமாக தான் அது கொஞ்சம் காலதாமதமாகினது. ஆனால் அந்த சுற்றுருவ அறிவுறுத்தல் எதையும் தடை செய்யவில்லை. அதுக்குரிய அனுமதிகளை பெற்றுவிட்டு செய்யலாம். அப்போ அந்த வகையில் தொடர்ச்சியாக நாங்களும் இதில் பயணிக்க முடியும். இந்த விக்டரியினுடைய ஃபேக்டரி கட்டாயம் நிச்சயமாக மேலே வரும் என்பதில் ஐயமில்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Audio Jungle.